இந்த பதிவின் நோக்கமே நீங்கள் இன்னும் வேதவசனத்தை நேசிக்க வேண்டும் என்பதற்கு. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான இந்த வேத புத்தகம் எவ்வளவு வல்லம் உள்ளது என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாமா? தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும், இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும், ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும், இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. எபிரெயர் 4:12. தேவனுடைய வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது! நான் ஒரு காரியத்தை தவறாக நினைத்தாலும் அந்த காரியத்தை உடைத்து அவருடைய நல்ல வழியிலே நடத்தக்கூடிய வல்லமை மிக்கதுதான் வேதவசனம். தெளிவாக சொல்ல போனால் என்னுடைய எல்லா எண்ணங்களையும் அசுத்தங்களையும் சிறையாக்கி போடக்கூடிய வல்லமை மிக்கதுதான் தேவனுடைய வார்த்தை. இப்படிப்பட்ட கருக்குள்ள வல்லமை மிக்க வேத வசனம் நமக்குள் ஏன் கிரியை செய்யவில்லை? ஏனென்றால் நான் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் அல்ல. என் வழி, என் ஆசை, என் பிரியம் என்கிற முள்ளும் கற்பனையும் உள்ள இடத்தில் தேவனுடைய நல்ல வசனம் பலன் கொடுக்காது. பவுலுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம். உங்கள் எண்ணங்களை நீங்கள் சிறையாக்காவிட்டால் தேவனுடைய எண்ணங்கள் உங்களுக்குள் வராது. ஏனென்றால் உலகம் பொல்லாங்கினால் உண்டாயிருக்கிறது. உலகத்துக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தம் ஏது?